Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் தேர்ஸ்டே அன்றைக்கி எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தேர்ஸ்டே வந்து கொஞ்சம் ஒரு குட்டி ஒரு ஷாப்பிங்காக போயிருந்தோம். அது எங்கே அப்படின்றத அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். தேர்ஸ்டே வந்து மணி வந்ததுக்கப்புறம் தாங்க vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். மணி வரையிலேயே வந்து ரித்வினுக்காக இளநீ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, தம்பிக்கு வந்து ஹீட்டுக்கு ரொம்ப உடம்பு தாங்காமல் தான் நிறைய கொப்பளம் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது கரெக்டு தாங்க. நாங்களும் வந்து இந்த ஒரு 20 டேஸாக வந்து இளநீ கண்டினியூஸாக வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கும் சேம் அவரு வேலையிலேருந்து வரையில் வந்து இளநீ வாங்கிட்டு வர சொன்னேன். பாப்பா கூட கொஞ்சம் கூட ஷேர் பண்ண மாட்டாங்க, அவனாக வந்து ஃபுல்லாக குடிச்சிருவான். சரி குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து விட்டுறது. இளநீ மேக்ஸிமம் எங்கள் ஏரியாலேயே இங்கேயே எல்லாம் ரொம்ப சீப்பாகவே கிடைக்குங்க. ஆனாலும் இங்கே விற்கிற இளநியே வந்து 50 ருபீஸு. கண்டிப்பாக வந்து சென்னை இந்த சைடு ஏரியாலெல்லாம் ரொம்ப அதிகமாகவே தான் இருக்கும். நம்ம மரத்துலேயே வந்து இளநீ இருக்குங்க. அதை பிடுங்கக்கூடிய அளவுக்கு வந்து ஸ்டிக் இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அதை மணி இந்த வாட்டி தான் வந்து லேத்தில் வந்து அதை ஆர்டர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்படியே
ஒரு இளநீ 50 ரூபா மீனா,
அப்ப எனக்கு
ஆமாம்.
40 ரூபாலேருந்து 50 ரூபா ஆக்கிட்டாங்க.
பாப்பாக்கு வரைக்கும்
ஏ வெயில் தாக்கம் அதிகமாயிருச்சு. ஸோ வந்து என்ன பண்ணுவாங்க, அதிகம் தான் பண்ணுவாங்க.
அதான் சரி, நீ போய் ஊசி போட்டு.
பேசாமல் நம்ம மாந்தோப்புக்கு போக சுத்ததுக்கு பதிலாக தென்னை மரம் போட்டிருக்கலாம்.
சரி, உனக்கு என்னன்னு போய் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு வந்துருமா?
பார்க்கணும்.
போமா இப்போ?
தூங்கட்டும், நம்ம போவோமா இல்லை சாயங்காலம் கூட போவோமா?
நான் போகலாம்.
இவன் ஸ்கூலுக்கு வேறு போக வேண்டியது இருக்குது. அங்கே ஒரு 5 நிமிஷம் வேலை. மதியம் லஞ்ச் சாப்பிட்டு போவோம். அங்கே ஆஸ்பத்திரி எந்நேரம் வேணா இருக்கும். இல்லை எனக்கு
நான் ஃபுல்லாக குடிச்சுவேன்.
இல்லை கொஞ்சம் கூட கொடுக்கல எனக்கு. பாப்பா அம்மா உனக்காச்சும் கொடுத்தானா இல்லையா?
ம் கொடுக்கல.
உனக்கும் கொடுக்கல. அந்த பிள்ளைக்கு நைட்டு வேறு லேசாக காய்ச்சல் சுட்டுட்டே இருந்துச்சு.
எனக்கு அப்பா அப்பா
பொறுப்பா.
கேட்குற பாரு எனக்கு.
மாங்காய் யாருக்கு? மாங்காய் எப்படி உப்பு தடவி எப்படி மிளகா பொடி போட்டு
அடிக்கிற வெயில்ல உப்பு மிளகு பொடி வேற போட்டு தருவேன்.
எப்போ
அரிக்கை எனக்கெல்லாம் அரிக்கும், நான் செய்ய முடியும்.
இங்க என்ன பாப்பா அது? கருவாடு வேணுமா?
கருவாடு வேணும்.
எங்க பாப்பா உனக்கு
முட்டை வச்சு தரேன் பேசாம.
என்ன வேணும்?
நானும் எங்க வீட்டுக்கு போறேன்.
அந்த பிள்ளை குடிக்கும்.
கருவாடா?
ஆஹா, கம்மங்கூழ் குடிக்காம அவன் குடிக்க மாட்டான், அந்த பிள்ளை குடிக்கும்.
கம்மஞ்சோரா? கம்மங்கூ திடீர்னு கம்மங்கூழ்.
அத்தை வந்து கம்மங்கூழ் வந்து செஞ்சுருந்தாங்க. மணி வந்தோன்னே அதை தயிர்லாம் போட்டு கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கருவாடு பார்த்தீங்க அப்படின்னா உப்பு கருவாடை வாங்கி லைட்டாக வந்து வறுத்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை கடிச்சிக்கிறதுக்காக. நான் வெங்காயம் கட் பண்ணுற பார்த்துட்டு எனக்கு இதை கொஞ்சம் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காரு.
போதும் போதும். கம்மஞ்சோறு கருவாடு. இதே மத்தியான சாப்பாடு முடிஞ்சுச்சு.
இதை குடிச்சு முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழித்து தான் வந்து மதிய லஞ்சை எடுத்துக்கிட்டாரு. மதிய லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா முட்டை பொரியலும் அது கூட அத்தை வச்ச கருவாட்டு குழம்பு தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். எனக்கு வந்து கருவாடு வந்து இப்போல்லாம் சேர மாட்டேங்குதுங்க. பாப்பா பிறந்த டைம்லாம் கருவாடு சாப்பிட்டேன். இப்போ சாப்பிட்டா கொஞ்சம் அலர்ஜி பிரச்சனை ஆயிடுது. அதனால் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன்.
இந்தா அப்படி எடுத்துட்டு போ, ரெண்டு எடுத்துட்டு போ.
நீ எத்தனை?
என்ன வேணும்?
குச்சி இருக்கு.
குச்சி இருக்கா? அப்படிதான் இருக்கும்.
இப்போ ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே திண்டுக்கல் கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் காட்டுற வேலை இருக்குங்க. அதனால் காட்டிட்டு அப்படியே வந்து பர்ச்சேசிங்காக போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா magizhiniக்கு வந்து ஒரு கொலுசு அந்த ஒரு 2-3 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. 1 வீக்கே இருக்குங்க. கால் பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்குது, பிள்ளைக்கு கொலுசு வாங்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதனால் சரி வாங்க இன்றைக்கி எல்லாம் அப்படியே மொத்தமாக அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்காண்டி தான் இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நேரம் வந்து கடைக்கு போனோம்.
போடா டேய் போடா. ஊசி போட்டாங்களா?
உட்கார்றா, டெம்பரேச்சர் பார்த்துக்கிறீங்களா? உட்கார்றா.
வயிற்றுக்குள்ள இருந்த வரைக்கும் எந்த ஊசி மருந்தும் இல்லை.
ம்
வெளியே பிறந்துருச்சுக்குனாவே எத்தனை வைத்தியம்.
தாத்தா அம்மா.
போடா டேய் போடா. இங்கிட்டு போ, கார் இங்கிட்டு நிற்கிது. கார் இந்த பக்கம் இருக்குமா?
ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்தோன்னே வந்து கரும்பு ஜூஸ் பார்த்துட்டோங்க. பார்த்தோன்னே எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் நிப்பாட்ட சொல்லிட்டேன். வாங்கி எல்லாருமே வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். 2 இதில் மட்டும் ஐஸ் போடாமல் வாங்கிட்டேன். பிள்ளைகளுக்கும் எனக்கும் ஐஸ் போட்டால் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றனால ஐஸை கொஞ்சம் இப்போல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன்.
காசு கொடுக்கணும் பாப்பா உனக்கு பாரு அந்த பிள்ளைக்கு.
ஜூஸை குடிச்சு முடிச்சுட்டு நேராக வந்து நகை கடைக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி மெயினாக வந்ததுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கொலுசு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பாப்பாவோட கொலுசு வந்துருச்சு. ஸோ வந்து கொலுசு இல்லாமல் பாப்பா கால் பார்த்தா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம். தம்பியோட அருணாக்குடியில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன காயின்ஸ்லாம் போட்டிருக்கோம்ல, அதை போட்டிருக்கனால வந்து போட மாட்டேங்கிறான். ரொம்ப அருணாக்குடி வந்து இழுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த காயின்ஸ் எல்லாமே போட்டு பாப்பாவோட பழைய கொலுசெல்லாம் போட்டுட்டு தான் பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு புது கொலுசு எடுக்க போகிறோம். பாப்பா பிறந்ததுக்கு அம்மாங்க எடுத்து கொடுத்த கொலுசு தான் இன்றைக்கி நான் மாற்றுறேன். அதை மாற்றிட்டு இப்போ வந்து அத்தை வந்து வாங்கி கொடுக்குறாங்க இந்த புது கொலுசை. மாங்காவோட விற்றதுக்கு காசு வந்துருந்துச்சுல, அதில் வந்து ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து அத்தை வந்து கொலுசு வாங்கி கொடுக்குறாங்க. பில் போட்டு அங்கேயே போட்டு வந்து டைட் பண்ணி விட சொல்லிட்டு இருந்தோம். அதுதான் காலை என்னமோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஊசி போடுறாங்க பாப்பாவுக்கு.
இறக்கிடு இறக்கிடு.
பா நீயா?
திமிரு பிடிச்ச நாய்.
ஐயோ கொலுசு போட்டேன்னு ஓவர் பகுமானத்துல பண்றாங்க.
அத்தைகிட்ட காட்டிட்டு போறியா?
அது எப்படி நடந்து நடந்து காட்டுது?
உனக்கு என்ன தங்க வேணும்? உனக்கு வெள்ளி செயின் வேணுமா? உனக்கு செயின் வாங்கிக்கலாம்.
ஒண்ணு வேணாம்,
பிரேஸ்லெட்டு, வெள்ளி பிரேஸ்லெட் வாங்கிக்குமா தம்பிக்கு?
எனக்கு ஒண்ணு வேணாம்.
கோவம் வந்துருச்சுங்க ரித்வீனுக்கு எதுவும் வாங்கலைன்னு சொல்லிட்டு. அண்ணனுக்கு கழட்டி கொடுப்பாப்பா செயினை.
வீடு செல்ல கொண்டாடல மீனா. ஏய், இது டெய்லி இதே வேலை எனக்கு.
நான் கேட்கணும் டெய்லி உனக்கு இதே வேலையான்னு. எப்போ பார்த்தாலும் அபூர்வா அபூர்வான்ட்டே இருக்க.
வீட்டுக்கெல்லாம் கூட்டு வரேன்.
வீடு கூட்டிகிட்டு போகாம வேற எங்கே கூப்பிட்டு போகிறது? வாய்ப்பானா உங்கள் அத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், போறியா?
அத்தை வீட்டில் வேணா போயிருந்துக்கா.
எனக்கு அபுவால
சரி, அபூர்வாலே இருந்துக்கிறியா?
அபுவால வேணும்.
உன்னை அங்கேயே சரி, என் கூட வராத நீ.
சோறுக்கு அபூர்வா ஹோட்டலில் தின்னுக்கும். ஆ உங்கள் பாப்பா வேணாம்ல? கட்டப்பை எடுத்துகிட்டே வந்துருச்சுடா. எடுக்கிறீங்களா?
அம்மாவுக்கு வாந்தி வருதுல. ம், தெரில எதுக்குன்னு. இங்கே போ,
எதுக்கு இவ்வளோ டைட்டா வாங்கிருக்க?
எங்க காட்டு வாங்க.
வாந்தி எவ்வளோடா?
இங்கேயே இருந்துக்கிறியா?
பாய். அத்தை கிட்ட இருக்கேன் சொல்லிரு. அத்தை கிட்ட இருக்கேன்.
நாளான்னைக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் இருக்க.
பாய் சொல்லிரு.
பாய் பாய்.
பாய் சொல்லிரு.
நீங்கள் தான் இங்கே கல்யாணத்துக்கு போகிறீங்க.
அங்க போலாமா?
அந்த காரில் போகலாமா?
அந்த கார்ல போலாமா?
மேலே போகணுமா?
பாப்பா அந்த கார்ல போகணுமா? தங்கமே தங்கமே.
ஏறிடுறியாம்மா அதில்?
ஐயோ அந்த பிள்ளை அழுகுது.
ஏய், செடியெலாம் சூப்பராக ஆயிடுச்சு. செடியெலாம் சூப்பராக இருக்கு.
பாத்தியா உன் பிள்ளை தாய்க்கு பூலாம் கொடுக்குது.
ம். நாய்க்கு பூவா?
நாய்க்கு
இந்த ஆரிக்கா?
என்ன புது போனா?
ஆமாம், புது ஃபோனில் என்னது?
ராஜித்யவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து டீ குடிச்சிட்டு அங்கே வந்து கிளம்பிட்டோம். கட்டப்பை எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போகிற வழியில் வந்து சந்தைக்கு போயிட்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி அப்படியே அவங்க வீட்டுக்கு வந்துட்டு வந்தோம்.
Train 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 train. Bye.
ஏ வாமா, அட வா. ஏ போ. அதான்
Bye bye பாய்னுச்சு.
எங்கே
அங்க பேய்.
எப்பா இவன் சொல்கிறான்ட்டு நேரம் ஆகுது.
போய் சந்தைக்கு வேற போகணும். ஏன்டா என் உசுரை வாங்குறீங்க?
ஏன் இந்த புள்ளி கொலுசு எடுத்தா உனக்கு அபூர்வா கூட்டு போகணுமா?
ஆமா.
ஆமான்ட்டான் ஒரே வார்த்தை.
எனக்கு வந்து கொல்சா பூவா.
உனக்கு கொலுசா அபூர்வாவா?
ஆமா.
யா எது வேணும்?
எனக்கு அபூவா வேணும்.
மாடுவா வேணுமா இந்த பிள்ளைக்கு? நான் எங்கே போகிறது மாடுக்குன்னு?
இந்த அங்க நிக்குதுல மாடு, ரெண்டு மாடு பிடிச்சி போங்க.
அதே யார் மேய்க்கிறது பாப்பா?
அண்ணி. சரி சரி.
ம். ஏ இங்கே பாரு.
இந்த சைடு வந்தாவே வந்து இங்கே கூட்டு போகணும் அப்படின்ற மைண்ட் செட் ஆயிடுறாங்க. திண்டுக்கல்லேருந்து பாப்பா கொலுசு வாங்கி கொடுத்தீங்களா, அப்போ என்னை அபூர்வா கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி நச்சிக்கிட்டே வந்தான். மணி வந்து நாளைக்கு போகலான்டா நாளான்னைக்கு போகலான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வெறுப்பேற்றிட்டு அப்பாவும் மகனும் வந்து ரெண்டு பேருமே வந்து சண்டை கட்டிட்டு வந்தாங்க. சரி வாடான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார். அங்கேருந்து கிளம்பி ரிட்டன் நம்ம ஊருக்கு போகிற வழியில் இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றனால சந்தை போட்டிருந்தாங்க. இப்போ அங்கே தான் நான் மட்டும் போய் திங்ஸ் வாங்க போகிறேன். பிள்ளைங்க, அத்தை, மணி எல்லாருமே காரில் உட்காந்துருக்காங்க. சரி அவங்கள உட்கார சொல்லிட்டு நான் மட்டும் டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடலான்னு வந்திருக்கேன்.
மாங்காய் காசுல கொலுசு வாங்கியாச்சு.
சரி, அப்படி ஐயோ.
மாமா, நீ எங்க போற?
எங்க
நீ எங்க போற?
2000 மேல.
சரி சரி, போட்டு போட்டு.
எங்க
அதான் வந்துச்சுல மாங்காய் காசுன்னு போட்டு.
ஏன் கூட 8000 கொட்டுங்கிற.
பாப்பா ஜாலியாக இருந்துச்சா? magizhiniக்கு வேற காய்ச்சல் அடிக்குதுங்க. புது கொலுசுக்கே பாப்பு தங்க பிள்ளை. மணி எத்தனை? 8 போகுது.
எங்க சி சாப்பாடு புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேனே.
பாப்பா கொஞ்சம் செய்வானா?
பாப்பாவுக்கு தோசையா? ஆமாம், இதுக்கு மேலே எங்கே செய்யறது சாப்பாடு? மணி 7:45 ஆச்சு.
நைட் டின்னருமே வர வழியில் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாப்பாவுக்கு மட்டும் வந்தோன்னே வந்து ஒரு தோசை மட்டும் ஊற்றி ஊட்டி விட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.